ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். எல்லாருக்கும் வணக்கமுங்க. இப்ப தனுசு ராசி நேயர்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில சூரிய பகவானும் budhanbhagavanும் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாங்கங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவானும் களத்திரஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. எல்லாரும் இப்ப சந்தோஷமா உற்சாகமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? நம்ம தனுசு ராசிக்காரங்களோட நட்பு வட்டம் பார்த்தா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா அளவில்லாம பெருசா இருக்குதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க யாரோட பேசுறாங்களோ அவங்க படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, ஏழ்மையானவங்களா நிலையில இருக்கிறவங்களா இல்ல பணக்காரங்களா, உயர்ந்த சமூகத்துல இருக்கிற உயர்ந்த மனிதர்களா இல்ல தாழ்ந்த நிலையில இருக்கிறவங்களா, இப்படி எந்த ஒரு பாகுபாடும் எந்த வித்தியாசமும் பார்க்கவே மாட்டாங்கங்க. அந்த மனசு எவ்வளவு தூய்மையா, எவ்வளவு அழகா, எவ்வளவு பறந்து விரிஞ்சிருக்குது பாருங்க. எல்லா மனிதர்களையும் சரிசமமா சகஜமா அன்போடு பழகக்கூடிய அந்த அற்புதமான மிக அருமையான நல்ல மனசுதாங்க. இவங்களோட நட்பு வட்டம் இவ்வளவு பெரிய அளவுக்கு வளர்ந்து பல பரவி இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம், இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள் வந்தாலும் சரி, அதை பத்தி ஒரு சின்ன துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு மிக நெருங்கிய உறவு, அன்பான நண்பர், அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே ஓடி போய் முன்னாடி நின்று எல்லா வகையிலையும் உதவி செய்யக்கூடிய அந்த தியாக மனப்பான்மை, அந்த அர்ப்பணிப்பு குணம் கொண்டவங்க இவங்கங்க. இவ்வளவு அற்புதமான, இவ்வளவு புனிதமான, அருமையான நற்குணங்களை தாங்கி இந்த உலகத்துல நடக்கிற தனுசு ராசி அன்பர்களே, எல்லாரும் இப்ப ஆரோக்கியமா மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க இப்படி எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெரியுதா இல்லையான்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கவலை, அந்த சோர்வு, அந்த மன உளைச்சல் எல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. உங்க கண்கள்ல தெரியுதுங்க, உங்க முகத்துல தெரியுதுங்க. ஆனா மிக முக்கியமான ஆறுதலான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்ல போறேங்க. தனுசு ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளும், எல்லா துன்பங்களும், எல்லா சோகங்களும் இனி வரக்கூடிய அழகான காலங்கள்ல காணல் நீரா மெல்ல மெல்ல மிக மெதுவா கரைஞ்சு மறைஞ்சு போக போகுதுங்க. உங்க முழு வாழ்க்கையுமே ஒரு அற்புதமான மகிழ்ச்சி நிறைஞ்ச ஆசீர்வதிக்கப்பட்ட புனிதமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இதுவரை உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவுகள் எல்லாரும் இனி வரக்கூடிய நல்ல நாட்கள்ல உங்களை தேடி, உங்களை நாடி, உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னு உங்களோடு பேச, உங்களோட இருக்க ஆசைப்பட்டு வரப்போறாங்கங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அதுவும் அடுக்கடுக்கா ஒன்றன் பின் ஒன்றா தொடர்ந்து நடக்க போகுதுங்க. உங்களோட உடல் நிலை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா தேஜஸ்வியா பலமா இருக்க போகுதுங்க. திருமணமாகல தடைகள் இருக்குன்னு ஏங்கி கண்ணீர் விட்டவங்களுக்கு அந்த எல்லா தடைகளும் அகன்று உங்களுக்கு ஏற்ற உங்களோட நிறைவா பொருந்தக்கூடிய அழகான அன்பான சரியான வாழ்க்கை துணை கிடைச்சி இனிதான மகிழ்ச்சி நிறைஞ்ச திருமண வாழ்க்கை தொடங்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கி மனம் உடைஞ்சு போனவங்களுக்கு அருமையான ஆரோக்கியமான அழகான குழந்தை பாக்கியம் விரைவிலேயே கிடைக்க போகுதுங்க. தனுசு ராசி அன்பர்களே, ராகு பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அடங்காத மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவரா மாற போறாருங்க. இவர் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றத்தை, மிகப்பெரிய உயர்வை, பெரும் வெற்றியை ஏற்படுத்த போறாருங்க. உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் அவங்க ஜாதகத்துல பார்த்தா ராகு ராகுவுக்கு எப்பவுமே ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்குமுங்க. இந்த கலியுகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சா தரையில இருக்கிறவனை கூட வான அளவு உயர்த்திடுவாருங்க. அதே சமயம் தீமை செஞ்சா வானத்துல இருக்கிறவனை தரையில தள்ளிடுவாருங்க. இப்போ ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி தன்னோட சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல பிரவேசம் பண்ண போறாருங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்திலிருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத அளவுக்கு பெரிய வெற்றிகள், பிரம்மாண்டமான உயர்வுகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. ராகு பகவான் வணிக பயணங்கள் மூலமா பல புதிய வெற்றிகளையும் பல புதிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு உருவாக்கி தருவாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் உங்க வைராகியத்தை, உங்க உழைப்பை, உங்க முயற்சியை எந்த காரணத்தாலும் உடைக்க விட மாட்டாருங்க. உங்க இலக்கை அடைய உங்களை தொடர்ந்து தூண்டிக்கிட்டே ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. நீண்ட நாள் அவங்க பொருளாதார நிலை சரியில்லாம இருந்ததா, பணம் எங்கேயோ முடங்கி போயிருந்ததா, இந்த காலகட்டத்துல உங்க வங்கி கணக்கு இருப்பு தானா மெல்ல மெல்ல கணிசமா அதிகரிக்குமுங்க. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு மிக சாதகமா முடியுமுங்க. ராகுவோட சுபவம்சத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமுங்க. அவர் எந்த இடத்துல அமர்ந்தாலும் அந்த இடத்துல நூறு சதவீத தூய்மையான பலனை கொடுக்க மாட்டாருங்க. ஆனா இப்போ அவர் ஐந்தாம் பார்வையா ஏழாம் வீட்டை பார்க்கிறாருங்க. இது மனைவி, கணவர், தினசரி வேலை வாய்ப்பு, கூட்டாளி, தொழில் எல்லாம் இருக்கிற இடமுங்க. இதனால தினசரி வேலை வாய்ப்புல நல்ல வளர்ச்சி, கூட்டு தொழில எதிர்பாராத பெரிய லாபம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய புத்திசாலித்தனம் எல்லாம் உங்களுக்கு உண்டாகுமுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவங்க உங்களை ஒருபோதும் வீழ்த்த முடியாதுங்க. அடுத்து ஏழாம் பார்வையா ராகு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறாருங்க. இது தந்தை, aanmeegam, அதிர்ஷ்டம், வெளிநாட்டு பயணங்கள் இருக்கிற இடமுங்க. இதனால வெளிநாட்டு பயண வாய்ப்பு, குடியுரிமை, உயர்கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, தொழில் யோகங்கள் எல்லாம் அமையுமுங்க. ராகு ஒன்பதாம் பார்வையா பதினொன்னாம் வீட்டை பார்க்கிறாருங்க. இது ஆசைகள் நிறைவேறும் இடமுங்க. வருமானம் அதிகரிக்கும் இடமுங்க. உங்க ஆசைகள் நிறைவேறுமுங்க. வருமானம் கிடுகிடுவென உயருமுங்க. ஆனா ஒரு சின்ன ஜாக்கிரதைங்க. ராகு இளைய சகோதர சகோதரிகளோட சொத்து பரிவர்த்தனையில சின்ன சின்ன ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாமுங்க. அதனால ரொம்ப கவனமா மிக கவனமா இருங்க. திருமண வாழ்க்கையில ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது இல்ல, சில சிறு பிரச்சனைகள் வரலாமுங்க. ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படலாமுங்க. அங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. தந்தையோட ஆரோக்கியத்துக்கு கூடுதல் கவனம் தேவைங்க. சில நேரங்கள்ல ஆன்மீக ஆர்வம் கொஞ்சம் குறையலாமுங்க. மூத்த சகோதர சகோதரிகளோட பண விஷயங்கள்லையும் கவனமா இருங்க. இல்லைன்னா சின்ன பொருளாதார நஷ்டம் வர வாய்ப்பு இருக்குங்க. ராகுவோட ஆசீர்வாதத்தை முழுமையா பெற ஓம் ராகு பகவானே போற்றின்னு தினசரி நூத்தி எட்டு முறை அல்லது உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்க. நீங்க தூங்குற இடத்துல ஒரு அழகான மயிலிறக வச்சுக்கோங்க. சிவபெருமான தினமும் மனதார ஆழமா வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் எல்லாம் காணாம போயிடுமுங்க. உங்க ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுமுங்க. குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியல, என்னமோ இருக்குன்னு நினைக்காதீங்க. வீட்டுல ஒரு சின்ன தீபம் ஏத்தி அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி மனசார ஆழமா வழிபடுங்க. குலதெய்வம் தெரியலன்னோ பரவாயில்ல, ஒரு நல்ல நாள்ல தீபம் ஏத்தி குலதெய்வத்தை நினைச்சு வணங்குங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்குமுங்க, குலத்தை தலைக்க வைக்குமுங்க. முதல்ல குலதெய்வமுங்க, அப்புறம் இஷ்ட தெய்வமுங்க, அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்களை எல்லாத்தையும் வழிபடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த பரிகாரம் செஞ்சாலும் உயர்வே இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. இனி தினமும் காலையில எழுந்த உடனே சூரிய பகவான ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுகிரகம் இருந்தா போதுமுங்க. மத்த கிரகங்கள் சாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கைய முழுக்க பிரகாசமாக்குமுங்க. உங்க கண்ணீர் எல்லாம் சூரியனை கண்ட பனி மாதிரி கரைந்து போயிடுமுங்க. பெயர் புகழ் செல்வம் என்றைக்கும் குறையாத தனுசு ராசியினரே, இந்த மாதம் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய எல்லா முயற்சிகளும் கைகூடுமுங்க. நெருக்கமானவர்களோட ரொம்ப மகிழ்ச்சியா இன்பமா பொழுது கழிக்கலாமுங்க. ஆனா சில சமயம் யோசிக்காம டக்குன்னு பேசிடுவீங்க. அதனால தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரலாமுங்க. பேச்சுல கொஞ்சம் கவனமா மெதுவா இருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்குமுங்க. திட்டமிட்டு கணக்கா செலவு பண்ணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள், குடும்ப சுகம் பூரணமா கிடைக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே திருப்திகரமான அன்பான நிலை நீடிக்குமுங்க. பிள்ளைகளால பெருமை சேருமுங்க. சுப காரியங்கள்ல குடும்பத்திலோடு கலந்துக்குவீங்க. நல்ல ருசியான சுவையான உணவுகள் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம், பழைய பாக்கிகள் வசூலாகுமுங்க. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரிச்சாலும் சோர்வு வரலாமுங்க. பெண்களுக்கு சில தகவல்கள் தாமதமாகலாமுங்க. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வருமுங்க. ஆனா போட்டி அதிகமுங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குமுங்க. ஆனா கெடுபிடிகள் அதிகமுங்க. மாணவர்கள் திறமையா படிச்சு முன்னேறுவாங்க. மாணவ செல்வங்களே, உண்மையான கோடீஸ்வரன் யாருன்னு தெரியுமா? கோடி கோடி பணம் இருக்கிறவங்களா? பிடிச்ச உணவு சாப்பிட்றவங்களா? இல்ல. பிடிச்ச உறவுகளோடு பேசுறவங்களா? இல்ல. யாரு நோய் இல்லாம கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்களே ஆக சிறந்த கோடீஸ்வரங்க. அந்த யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில என்ன கவலை கண்ணீர்னு பேச்சே இருக்காதுங்க.
மனசுல இருந்த பாரம் எல்லாம் காணாம போகுமுங்க. நீங்க சந்தோஷமா, ஆரோக்கியமா, நிம்மதியா வாழ போறீங்க. இதுவரை மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இனி உங்களுக்காக வாழுங்க. கடவுளுக்கு மட்டும் பயந்து உங்க வேலையை செய்யுங்க. நல்லதே நடக்குமுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக உயர்வான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில அழுத்தம் உண்டாகுமுங்க. சில இடங்கள்ல பதட்டமா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா சில உயர்வு வரலாமுங்க. ஆனா நினைத்த ஒரு காரியம் சற்று தாமதமாகாம நடக்குமுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல தைரியமா ஈடுபடலாமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த முரண்பாடுகள் நீங்குமுங்க. பிள்ளைகளால மன அமைதி உண்டாகுமுங்க. உத்தியோகத்துல அலுவலகத்துல பாராட்டு கிடைக்குமுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தை நடக்குமுங்க. வியாபாரத்துல வெற்றி உண்டாகுமுங்க. புதிய திட்டங்கள் வெற்றி பெறும் காலம் இதுங்க. குடும்பத்தினரால நிம்மதி உண்டாகுமுங்க. பிள்ளைகளால செலவுகள் வரலாமுங்க. பெரியோர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. எதிர்கால சேமிப்புல கவனை கவனத்தை செலுத்தலாமுங்க. கலைத்துறையினருக்கு புகழும் செல்வாக்கும் அடைவீர்களுங்க. புதிய முதலீடுகள்ல மிக எதிர்பார்ப்போடு இறங்கலாமுங்க. அடுத்ததா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்த பலன்களை கொண்டு வந்து சேர்க்குமுங்க. கேது எட்டுல இருப்பதால தந்தை வழியிலிருந்து சொத்து சுகம் கிடைக்குமுங்க. வியாபார விஷயத்துல அக்கறையா செயல்பட வேண்டுமுங்க. புதிய முதலீடுகளை ஆலோசித்து செய்ய வேண்டுமுங்க. இந்த காலகட்டத்துல தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வில் அக்கறை செலுத்த வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக எச்சரிக்கையா நடந்து கொள்ள வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் நல்லபடியா இருக்குமுங்க. பண வரவு திருப்தி தருவதாக இருக்குமுங்க. காரியங்கள் அனுகூலமா முடியுமுங்க. குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகுமுங்க. வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளுமுங்க. பெண்களால நன்மை உண்டாகுமுங்க. புதிய ஆடை ஆபரணங்களோட சேர்க்கை உண்டாகுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. சகோதர வகையில உதவிகள் கிடைக்குமுங்க. உறவினர்கள் வழியில நன்மைகள் ஏற்படுமுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறுமுங்க. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியுமுங்க. பெண்களால நன்மை உண்டாகுமுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியுமுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்கணுமுங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வருமுங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுமுங்க. குடும்பத்துடன் கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளணுமுங்க. உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி காணலாமுங்க. சம்பள உயர்வுக்கு தடை இல்லைங்க. பதவி உயர்வும் உண்டுமுங்க. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குமுங்க. அலுவலகத்துல கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதில் வருமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்குமுங்க. சக போட்டியாளர்களோட மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படுமுங்க. ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கணுமுங்க.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமா இருக்குமுங்க. குடும்பத்துல உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால ஏற்றுக்கொள்ளப்படுமுங்க. உறவினர்களும் உங்களுக்கு உதவியா இருப்பாங்கங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலம் உண்டாகுமுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குமுங்க. நேர்மையாகவே அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளும் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் சோம்பலை ஒதுக்கி விடுவது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குமுங்க. இந்த மாதம் மன உறுதி அதிகரிக்குமுங்க. சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் நீங்குமுங்க. உயர்நிலையில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்குமுங்க. உடல் ஆரோக்கியம் மேலோங்குமுங்க. வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகலாமுங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால எதிர்பார்த்த பண வரவு இருக்குமுங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலுமுங்க. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்குமுங்க. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாமுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு உண்டாகுமுங்க. பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. திறமையான செயல்பாட்டால பாராட்டு கிடைக்குமுங்க. குடும்பத்துல எதிர்பாராத விருந்தினரோட வருகையால விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகுமுங்க. அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்கள்ல தடை ஏற்படுமுங்க. எதிர்பாராத செலவு உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களோட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கொஞ்சம் கவனம் தேவைங்க. எனவே அனுசரித்து செல்வது நல்லதுங்க. எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தருமுங்க. பண வரத்தை எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாமுங்க. ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரத்தால மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகுமுங்க. கடன் பிரச்சனை தீருமுங்க. அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயமுங்க. இந்த காலகட்டத்துல எதிர்ப்புகள் விலகுமுங்க. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய நபர்களோட நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகுமுங்க. சூரியன் சஞ்சாரத்தால ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடுமுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமா நடக்குமுங்க. புதிய நட்புகள் கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா மூல நட்சத்திரக்காரர்கள். இந்த காலகட்டத்துல உங்களோட மனதிடம் அதிகரிக்குமுங்க. வேலை பளு அதிகரிக்குமுங்க. வாய்ப்புகள் வந்து குவியுமுங்க. ஆடம்பர செலவை குறைக்கணுமுங்க. அவ்வப்போது ஒருவித சோர்வு ஏற்படலாமுங்க. அதை தகுந்த நபர்களிடம் திட்டமிட்டு சரி செய்யணுமுங்க. எந்த பிரச்சனையாலும் பொறுமையுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. ரெண்டாவதா pooradam நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அடுத்தவரை நம்பி காரியங்களை செய்வதை தவிர்ப்பது நன்மையை தருமுங்க.
குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீருமுங்க. மனக்கவலை அகலுமுங்க. யாருடைய அதிகாரத்துக்கும் கட்டுப்படாம தனித்தன்மையுடன் நீங்க விளங்குவீர்கள். தடைப்பட்ட பணம் வந்து சேருமுங்க. பயணங்கள் உண்டாகுமுங்க. மூன்றாவதா uthradam ஒன்னாம் பாதம். இந்த மா இந்த காலகட்டத்துல நீங்க வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல நன்மை ஏற்படுமுங்க. உங்களது செயல்கள் மற்றவர்களை கவரும் விதத்துல இருக்குமுங்க. ஆனா மனதுல ஏதாவது கவலை இருந்து கொண்டு இருக்குமுங்க. மற்றவர்கள் மூலம் உதவிகள் நீங்க கிடைக்க பெறுவீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு மற்றும் ஐந்துங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், புதன், வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், துர்க்கை அம்மன்ங்க. பரிகாரம் பாத்தீங்கன்னா தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல ராகு ராகு கால வேளையில துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லதுங்க. மேலும் நீங்க இன்னொரு வழிபட வேண்டிய தெய்வம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. தட்சிணாமூர்த்திங்க. உங்களுக்கான பரிகாரம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணுமுங்க. பார்வையினால் தோஷத்தை போக்குகின்ற சீர்பெருமை பெற்றவனே பொன்னவனே, நேர்நிறைகள் தவறாத நித்திலனே, ஊர் புகழ அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை மறக்காம பாராயணம் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க இனி ஒரு பரிகாரம் சொல்ற, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையுமுங்க, மனம் தெளிவடையுமுங்க, எதிர்பார்ப்பு நிறைவேறுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.